கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே, வழியிலே சிங்கம் இருக்கும், நடு வீதியிலே சிங்கம் இருக்கும் என்று சோம்பேறி சொல்லுவான். சாலமோன் மனிதனுடைய வாழ்க்கையிலே, நடைமுறை வாழ்க்கையிலே எப்படியெல்லாம் மனிதன் குடும்பத்திலே செயல்பட வேண்டும், சமுதாயத்திலே செயல்பட வேண்டும், பணியிலே செயல்பட வேண்டும், சொந்த பந்தத்திலே எப்படி ஐக்கியப்பட வேண்டும் என்று பல அறிவுரைகளை ஒவ்வொரு அதிகாரத்திலும் வழங்குவது வழக்கம். இந்த நீதிமொழிகள் 26:13வது வசனத்திலே சோம்பேறி ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லுவான். ஒரு பணியை கொடுத்தால் அந்த பணியை செய்ய முடியாமல் அதற்கு உண்டான சாக்கு போக்கை சொல்லி அதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதும் அதிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்வதும் மனிதனாகவே அநேக மக்களை பார்க்க முடியும். திருமறை அளவிலே நாம் படித்திருப்போம் என்று சொன்னால், சோம்பேறிகளை ஆசீர்வதித்ததாக திருமறையிலே யாரையும் பார்க்கவே முடியாது. தாவீது அவர்கள் அரசனாக வருவதற்கு காரணம், அவர் சிறுவயதிலிருந்தே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஒரு நபர். அப்படி ஒரு மனிதன் கிறிஸ்தவ நாம மகிமைக்காக வாழ வேண்டும் என்றால் சுறுசுறுப்புடன் கொடுக்கப்பட்ட பணியை செய்யக்கூடிய உற்சாகத்தை பெற வேண்டும் என்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் இப்படிப்பட்ட கொஞ்சமான காரியத்தில் இருந்தால்தான் அதிகமான ஆசீர்வாதங்களை கடவுள் கட்டளையிடுவார். நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த முயற்சியை தான் ஆண்டவர் வெற்றியாக ஜெயமாக கட்டளையிடுவார். ஆகையினால் நாம் சோம்பேறித்தனத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே புறந்தள்ளி உற்சாகமான காரியத்திலே செயல்பட்டு முயற்சிகளை செய்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.